ஓட்டுங்க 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 ஓட்டுங்க. இந்த ஓரத்துல வச்சுருங்க. ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க
அம்மாவோட பிறந்த நாள் முதல் பரிசு
ஓட்டு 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 ஓட்டு
இருக்காதியா? இப்படி பைக் வந்தா மாடு வச்சுட்டாங்க. முதல் பரிசு உங்களுக்காக நாங்க வேலை லேட்டா போச்சு. சும்மாரு, மற்ற பைக்ல வெளியில போ, மற்ற பைக்ல வாயா பின்னாடி. அப்படியே பாப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமி குமாரா, எம்பி போட்டியா, கோட்டகத்தம்பதி ஈச ரவி அம்பலமா. நம்ம ஜீப்பு வலது பக்கம் வாங்க, நம்ம ஜீப்பு வலது பக்கம்.
ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க
அப்படியே அப்ப வேண்டவர் நமக்கு இடது பக்கம் வாங்க. தம்பி வேண்டவர் நமக்கு இடது பக்கம் வச்சுக்கிறா. டிரைவருக்கு வேண்டவர் இடது பக்கம் வழியானா நீ என்ன அப்படி போறா? அட என்னப்பா அப்படி பண்றீங்க தம்பி? வேண்டவர் எங்களுக்கு கால் வைங்களா? ஜீப்பை வலது பக்கம் வச்சுக்கிறது நமக்கு இடது பக்கம் வைங்க.
ஓட்டுங்க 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 ஓட்டுங்க
போடுங்க, அப்படியே போங்க. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை தேனி மாவட்டம் எட்டி போட்டியா, மதுரை மாவட்டம் அவனியாபுரமா. தம்பி தேவையில்லாத பைக்லாம் ஒண்ணு சார் விரட்டி விடுங்க சார். ஒன்று இதெல்லாம் ஒன்பது வழியா அனைத்து வேம்பேடு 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 போட்டுங்க தம்பி, வேம்பேடு போட்டுங்க, வேம்பேடு போட்டுங்க தம்பி. போறியா கொஞ்சம் இரியா. ஏ வேம்பேடு, ஏ அது சொல்ல கேடா. ஏ போச்சுடா மாறு அடியோட போயிடா. இருடா. ஏ வேணும் விடுடா.
ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க.
ஏ வேணும் விடுடா.
ஐயா வேகத்தை நீங்க அட்வான்ஸா ஓட்டுங்க.
நான் முதல்ல சொல்லிட்டு வேப்படை இருக்குங்க.
என்ன ரெண்டு வேகத்தை இருக்கு, ஓட்டுங்க.
தம்பி வேப்படை இருக்கு முதல்ல சொன்னாலே உங்கூட போயா. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் எண்டி போட்டிய கம்பம் மன்னாபுரம் சுபிச்சா. இரண்டாவதாக அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார். தம்பி வேப்படைக்கு போறா. வலது பக்கம் பஸ் நிக்குது, வலது பக்கம் பஸ் நிக்குது. மகத்தாளி கவனா தம்பி. வேகத்தில் இருக்க அட்வான்ஸ போயா தம்பி. நீ யாரும் நினைக்காம போயா. முன்னாடி போற போய் போறியா.
எதுக்கா அடிக்கிற? ஓட்டுங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் எண்டி பட்டி கம்பம். போடுப்பா போடுப்பா. வேகத்தில் இல்லையா?
ஏய் ஓட்டு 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 ஓட்டுடா.
தம்பி போயா.
ஏய் ஓட்டுடா.
போ. மாடு அடியோட போறது மாத்தமா போறீங்களா?
எங்கடா திரும்பி பாக்குறா
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதா புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை ஜிஎஸ்பி கணபதியா.
அவனே திரும்பி பார்த்துக்கிட்டு இருக்கான்.
அட பைக்கு வந்து வேண்டியடா.
ஏப்பா இந்த வீடியோ பஸ் வருதுடா நீ போறியா?
ஆ Slow slow slow.
மாடு அடிவிட்டு போடுமா? அட்வான்ஸ் வாங்கயா. ஒன்றில் இரண்டுல பெரிய மாட்டு முக்கியத்துவம் மொத்தம் 9 அடியால் ஏன் மெதுவா வேட்டருக்கு மட்டும் அட்வான்ஸா போடக்கூடாது. வேட்டருக்கு மட்டும் அட்வான்ஸா போடணும்.
ஓட்டிங்க ஓட்டிங்க, லைட்டாக போச்சு, அட்வான்ஸாக ஓட்டுங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் எட்டிப்பட்டியா. இரண்டாவதாக அவனியாபுரம் எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார். கடுமையான போராட்டத்தில் வலது பக்கத்தில் கவனம். ஓட்டாளர் கவனம், சென்டர்ல கவனம், ரைட்ல கவனம். முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை சுரேஷ் கணபதியா. இரண்டாவதாக தேனி மாவட்டம் எட்டிப்பட்டியா. மூன்றாவதாக கோட்டை நிலம்பேட்டை வீட்டு ரவியபுரா. நான்காவது
என்னையா?
அட நாட்டமா போடு வந்து விளையாடா. ஏன் போடுப்பா தம்பி? வீடியோ வண்டி ஓட்டுறது யாரு? ஏ வீடியோ வண்டி ஓட்டுறது யாருயா? போடுப்பா போடுப்பா. முதல் பேர் வேன் போடுங்க. அட வேன் ஓட்டுப்பா. ஏ என்னடா போடுறா தம்பி? தம்பி என்னடா?
ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டு ஓட்டு ஓட்டு, நம்ம ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க.
தம்பி வேண்டவர் யாரா? ஏ தம்பி வேண்டவர் மாட்டுங்க அடிய
இந்த நிப்பாட்டுங்க, பின்னாடி போயிட்டு வரோம்.
மாடு ஓடு அடியோட போயிடும். தம்பி ஓட்டுறது சரியில்லை. அப்படியே போயா வேணாம் தம்பி ஓட்டுறது இல்லையா?
எடுத்துங்க, அவ்வளோதான், எடுங்க. ஓட்டுங்க, கொஞ்சம் வண்டி ஓட்டுங்க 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 ஓட்டுங்க. அந்த ட்ராக்ல மாறிடுங்க, ஒட்டி போகணும்.
கொஞ்சம் அழைக்கிறேன் அழைக்கிறேன். கொஞ்சம் அழைக்கிறேன். கொஞ்சம் வீடியோ வீடியோ வீடியோ.
ஏறுங்க, இங்கிட்டு ஏறுங்க. இல்லை இல்லை வேணாம், போங்க. இதுலேயே போங்க, இந்த ட்ராக்லேயே போங்க. அவர் டென்ஷன் ஆகிட்டாரு.
கொஞ்ச நேரத்தில் பூராத்தையும் கொல்ல தெரிஞ்சா.
மாவட்டமா
ஐயோ மாமாட்ட சொல்லி மாமாவை லைட்டாக போக சொல்லுங்க. ஆ அப்படியே ஓட்டுங்க. அட ஏன் கொல்ல பார்க்குறாங்க.
ஆமா கொஞ்சம் முன்னாடி போ. ஆமா கொஞ்சம் முன்னாடி போ.
அந்த கட்டையோட எல்லா வண்டியும் நிப்பாட்டிட்டீங்கன்னா நல்லா இருக்கா? ஓடி ட்ராக்கில் போயிடுவோமா? ட்ராக்கில் போயிடுவோமா? ஓட்டுங்க ஓட்டுங்க. வேணாம் வேணாம், அடுத்த பேரே போய்.
தஞ்சை மாவட்டமா திருநெல்வேலி மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா?
ஆ
ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய ஏப்பா, நம்ம கமிட்டி பைக்கு வேணும் ஓட்டி வாங்க போய் நம்ம கமிட்டி பைக்கு வாங்க
ஓட்டிங்க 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 ஓட்டிங்க.
அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார் திருமலை எம்ஆர்பி கண்ணனா கோட்டநத்தம்பட்டி ரவி அம்பலமா திருமலை வலது பக்கம் வராத நன்னில கட்டா ஓட்டாளி கவனா
அந்த லாஸ்ட் ஓட போயிருங்க. போங்க, போயிருங்க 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 போயிருங்க.
அமர்நாதா கடுமையானவராதா ஒன்று இரண்டெல்லாம் ஒன்பது வழியா திருப்பி வாப்பா திருப்பி வாப்பா திருப்பி வாப்பா அந்த காரியம்
ஓட்டிருங்க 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 ஓட்டுங்க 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 ஓட்டுறாங்க.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நிறுவன தலைவர் புரட்சி தலைவருடைய பிறந்த நாள் விழா கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக எட்டிமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் பங்கஜம் கணேசன். சூரப்பட்டு ஏன் சின்ன அமர்நாத் இப்ப வேகத்தடை இருக்கு, கொஞ்சம் ஒதுக்கிப்ப பண்ணாமரத்துடைய வேகத்தடை இருக்கு போட்டுப்ப.
ஸ்லோ ஸ்லோ.
முதல் பரிசு பெறுவதற்கு முதல் கோட்டப்பட்டி வீட்டு ரவி அம்பலமா
ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டு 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 ஓட்டு. வேகத்தடை அப்படியே விட்டுருங்க.
மாவட்ட வேலங்குளம் எம் கண்ணனா கேஎஸ்பி கணபதியா ஓமுடி ஐயனார் துணையா நெல்லேனிக்காரா பகல் உடையப்பா மார்க்கண்டேய நம்பளவா திருமலை எம்ஆர்பி கண்ணனா வேன்முருவா அப்புறம் வேன்முருவா போ, அப்புறம் கையில போய் கொஞ்சம் அனுசரிச்சு ஓட்டுங்க போய். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் சூரப்பட்டு ஏ அமர்நாத் எட்டிமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் பங்கசம் கணேசன். இரண்டாவது எங்கிருச்சமாடு கோட்டநத்தம்பட்டி வீசு ரவி அப்பனா. மூன்றாவது திருநெல்வேலி மாவட்ட வேலங்குளம் எம் கண்ணன்.
ஓட்டிங்க ஓட்டிங்க.
நான்காவது அனுமதிக்கப்பட்ட தம்பி தண்ணி விட்டாத அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார். ஆறாவது அனுமதிக்கப்பட்ட பெருமலைப்பட்டி முனிசாமி அப்பா அம்மா டீச்சால் ஏன் பொறுப்பு ஏன் பொறுப்பு. ஏழாவது அனுமதிக்கமாறு எம்பிப்பட்டி கம்பா. ஒன்றல்ல இரண்டுல ஒன்பது வடியால் பொறுப்பு பொறுப்பு பெண் பொறுப்பு. முதல் பரிசு பெறுவதற்கு தெற்குப்பட்டி கணேசனா கடுமையான போராட்டம். பதினெட்டாம் குடியை சேர்ந்த இன்புவா புதுப்பட்டி கே சி கணபதியா கடுமையான போராட்டம். தெற்குப்பட்டியை சேர்ந்த பிரேமா கடுமையான போராட்டம். வழக்கறிஞர் அன்புவா கடுமையான போராட்டம். வாழ்த்து வாப்பா பைக் வாப்பா. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வெள்ளலூர் நாட்டின் சார்பாக புரட்சி தலைவி அம்மா அவருடைய பிறந்த நாள் விழா பந்தயம். அமர்நாத் இரண்டாவது பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்ட புதுக்கோட்டை கே சி கணபதியா கோட்டநத்தம்பட்டி பி சி ரவி அம்பலமா திருமலைப்பட்டி முனிசாமியா ஒன்றில் எம்பிப்பட்டி மனோஜ்குமாரா அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார் திருமலை எம்ஆர்கே கண்ணனா திருநெல்வேலி மாவட்ட வேலங்குளம் எம் கண்ணனா நெம்மேலிக்காடு ஓமுடி ஐயனார் துணையா.
கொடி வரல வந்திருக்குமே. ஏ போட்டு போட்டு போட்டு. ஆ நீங்க ஆட்டம்.
போடுப்பா போடுப்பா திருப்புப்பா. ஏய் அட என்னடா போடுங்க.
தம்பி ஓரம் கட்டி இங்கிட்டே சுத்தி இருங்க, திருப்பி இருங்க, அவ்வளோதாங்க. ஏய் தள்ளிக்கங்க, ஓட்டுங்க
வண்டி போட்டா எங்கிட்டு போய் எங்கிட்ட சுத்துற?
ஓட்டுங்க
நல்ல வேலையா. பின்னாடி வாடா, பின்னாடி வாடா தம்பி, பின்னாடி வாடா.
ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க. ஓட்டாங்க, முடிச்சாங்க, பரவாயில்ல. ஓட்டிங்க ஓட்டிங்க ஓட்டிங்க.
நல்லதா. வாயா வாயா, பின்னாடி வாயா.
ஏய் முன்னாடி மாடு.
ஓட்டுங்க ஓட்டுங்க. Slow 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 slow.
ஏய் ஓடிக்க.
ஓட்டுங்க ஓட்டுங்க.
நல்லாவே வருது, ஓட்டிக்கங்க.
Slow slow slow. Okay.
லைட்டா போட்டேனே இல்லை, நான் பாட்ட போறேன்.
ஆ ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க.
தம்பி பாத்து பேசுறாரு நிப்பாடியா தம்பி கதையா. முதல் பரிசு பெறுவதற்கு கோணன் கம்பெனி வீட்டு ரவி அப்பலாம். இரண்டாவது புலிமலைப்பட்ட முனிசாமி, மூன்றாவது வெற்றிமங்கல ஊராட்சி மன்ற தலைவர் பொங்கல் மணிதா. மூன்று வண்டி தனியா மாறி போயா. மாடு வருஷத்தை மாறி போ தம்பி, மாடு வருஷத்தை மாறி போ.
சென்டரில் போடுங்க.
குட்டி பாபா, ஏ குட்டி, எங்களை விட முன்னாடி ஒரு வருஷம் போயா. முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு கூட்டணி கம்பெனி நீக்கோ ரவி அம்பலா. கூட்டு வண்டி தேனி மாவட்டம் கூட்டு வண்டி சின்னமனூர் கட்டபதியை சேர்ந்த தனசேகரன். இரண்டாவதாக வெட்டிமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் பொங்கல் மணிதார். மாறி போயா தம்பி, ஏத்தாப்புல லாரி நிற்கிறது கவனா சேகரையா. மூன்றாவதாக புலிமலைப்பட்டு முனிசாமி அப்பா அம்மா தீர்த்தார். மூன்று வண்டிகள் தனியாக. நான்காவதாக மேலங்குள சோமு கண்ணனா என்டி போட்டியா கடும அவனியா புறமா. போடுப்பா போடுப்பா போடுப்பா, மாறி போயா தம்பி, டிரைவர் மாறி போயா.
ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டு ஓட்டுங்க. வேகத்தெல்லாம் ஸ்லோ பண்ணாதீங்க.
ஏ மாறி போயா,
ஏ ஓட்டுங்க.
மாறி போற. என்னடா அதை போட்டுற பின்னாடி மாடு முட்டை போதா.
Slow slow.
தள்ளி போங்க.
நீங்க யாரா போடா போடா தம்பி வீடியோ தள்ளுறான் போடா தம்பி தண்ணி ஊற்ற கூடாது.
யாரு?
வீடு போய் வாப்பா போடா. முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டநத்தம்பட்டி மீச ரவி அம்பலம்.
ஏன்னு சுத்தி எல்லாத்தையும் கொல்ல பார்த்துட்டு நான் இல்ல அவனு பார்த்தது பண்ணல, முன்னாடி போற மொத்தத்துல தான் சொல்லணும்.
கோட்டநத்தம்பட்டி மீச ரவி அம்பலம் சின்னமனூரை சேர்ந்த கட்டவண்டி தனசேகரன். ஓட்டி வருது சார் அம்மாப்பட்டி விஜய். அப்படியே நாலாவது மாடு அஞ்சாவது மாடு வந்துட்டு பைக்கு தள்ளிக்கிறீங்க.
சும்மா இருங்க, எல்லாரும் விழுந்து போயிடுவான்.
இரண்டாவதாக மதுரை மாவட்டம் சூரப்பேட்டை ஏஎஸ் அமர்நாத் ஒட்டிமங்கலம் சென்டர்ல கட்ட இருக்கு. ஒட்டிமங்கலம் ஊராட்சி போர்டு தலைவர் பொங்கசன் கணேசார்.
ஓட்டிங்க ஓட்டிங்க ஓட்டிங்க.
மூன்றாவதாக புலிபெருப்பட்டி முனிசாமி அப்பா அம்மா டீசார்.
ஐயா ஒரு நல்ல போட்டோ விழுந்துருச்சுன்னா அப்படியே பின்னாடி போயிருங்க, கோச்சுக்கிறாதீங்க. இல்ல இல்ல விழுந்துருச்சுன்னா சொல்றேன்,
போடுப்பா போடுப்பா போடுப்பா. 9 வண்டிகளுமே 3 வண்டிகள் தெரியாங்க.
எடுக்க முடியாது.
முதல் பரிசு பெறுவதற்கு அம்மாப்பட்டி வித்யா, தெற்குப்பட்டி கணேசனா, தெற்குப்பட்டி பிரேமா. தம்பி வீடியோ பைக் ஒண்ணு வா இல்லாட்டி ஓட வேண்டி நின்றுக்கிறா.
ஓட்டுங்க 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 ஓட்டுங்க.
வீடியோ பைக் ஓடுறாள் வாயா. பெருவர தலைவருடைய பிறந்த நாள் விழா. மாண்புமிகு தம்பி வீடியோ பைக் ஓடுறாள் யாரு? முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி மீச ரவி அம்பலா. தேனி மாவட்டம் குன்னமனூர் கட்டவண்டி தனசேகருடைய மாடு முதலாவதாக. இரண்டாவதாக எட்டிமங்கலம் ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் முத்தசம் கணேசன்.
ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ.
மூன்றாவதாக புலிமலைப்பட்டி முனிசாமி அப்பா அம்மா டீச்சார். நான்காவதாக திருநெல்வேலி மாவட்ட வேளங்குளம் எம் கண்ணன்.
ஓட்டுங்க இப்போ ஓட்டுங்க
ஐந்தாவதாக அமிர்தலிங்கமணி எஸ்பி பட்டி. அட பைக்கு வந்து சொல்லுடா, அட அறிவட்டா வீடியோ பைக் வந்து சொல்லுடா.
ஓட்டுங்க.
தம்பி வீடியோ பைக் ஓடுறாள் தயவு செய்து கத்த விடாதீங்க. இல்லாட்டி ஒதுக்கி நின்று யாருமே எடுக்க வேணாம்.
லெஃப்ட்ல வச்சு விட்டுருங்க அந்த 3 மாடை.
நீ போடுறா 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 வேன் போடுறா. தம்பி இந்த வழுக்கப்பட்டாரு 18ஆம் மணி. வாயா நீ வாயா, நீ வாடா முன்னாடி போடா. என்னடா அப்படி பண்றீ ஆளுக்காரு சார்? இந்த பைக்ல வரது விடுங்க.
ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க.
மாடு திறந்து இருப்பது யாரும் இறங்காதீங்க. அவ்வளவு மாட்டை பத்திரப்பட்டு விடுவீங்க. முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டை
ஏத்துனாப்ல போடுங்க போடுங்க போடுங்க.
நாலாவது அஞ்சாவது வந்துருச்சு. நான்காவதாக வேலக்குளம் எம் கண்ணன். ஐந்தாவதாக எம்பி மனோஜ்குமார் கத்த மன்னாபுரத்தில்.
சார் சார் பின்னாடி மட்டும் நீ ஓரத்தில் வச்சுக்கோங்க. ஓட்டுங்க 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 ஓட்டுங்கங்க. நீங்க என்னங்க விக்கு விக்குன்னு வாட போங்க. எதுக்குங்க? போயிருங்க போயிருங்க.
என்னடா உங்களோட உத்தரத்தெல்லாம் மாடு தருவானா?
மூன்றாவதாக எட்டிமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் மூன்றாவதாக எட்டிமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் பங்கசம் கணேசார் சூரக்கொண்டு சொல்ல அமர்நாத். நான்காவதாக மீண்டும் தேனி மாவட்டம் எம்பி பேட்டி மனோஜ்குமார் கம்பம் மன்னாபுரம் சுவிச்சா.
ஓட்டிங்க.
ஐந்தாவதாக அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார் திருமலை MRK கண்ணனா திருநெல்வேலி மாவட்ட வேலங்குளம் எம் கண்ணனா. கடுமையான போராட்டம். 9 வடிகளிலே 2 வடிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு கோடனத்தம்பட்டி மீசை ரவி அம்பலா. இரண்டாவதாக வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி முனிசாமி. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வேலூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வெள்ளலூர் நாட்டின் சார்பாக மாண்புமிகு புரட்சி தலைவர் அம்மா அவருடைய பிறந்த நாள் விழா பந்தயா. முதல் பரிசு பெறுவதற்கு தம்பி பைக் வாப்பு தம்பி இந்த வீடியோ பைக்கை விட்டுட்டு மற்ற பைக்லாம் வாங்க போறார். அட என்னையா உங்களோட பெரியதா இருக்கு. முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி மீச ரவி அம்பலா.
பார்த்து நிப்பாட்டுங்க.
தேனி மாவட்டம் சின்னமனூர் பத்தவண்டி தனசேகருடைய மாடு முதலாவதாக அதை ஓட்டி வருகின்ற சாரதி அம்மா பட்டி. இரண்டாவது பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி முனிசாமி. வெள்ளலூர் அப்பா மாடித்தால் ஓட்டி வருகின்ற சாரி தெற்குப்பட்டி பிரியா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக சூரக்கொண்டு ஏ செல்லார் ஒட்டிமங்கலம் ஊராட்சி மன்றத்தோட தலைவர் பங்கசம் கணேசார். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக தேனி மாவட்டம் எம்பி பட்டியா கம்பம். நான்காவதாக சூரக்கொண்டு ஏ செல்லவா அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார் திருமலை MRK கண்ணனா திருநெல்வேலி மாவட்ட வேலங்குளம் எம் கண்ணனா. 9 வடியா தம்பி வீரியத்தை கொஞ்சம் வாங்க போய். முதல் பேருக்கு மூன்றாவதாக அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார் ஓட்டி இருந்த சாரி கோட்டையூர் கணேசார். தம்பி பைக் வாயா பைக் வாயா. நான்காவதாக எம்பி பற்றி ஐந்தாவதாக வேலங்குளம் எம் கண்ணா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக திருமலை MRK கண்ணா. போடுங்க போயிட்டு போயா. 1 இல்ல 2 இல்ல 9 வழியா. அட நாசமா போன பைக் யாரை வந்து தொடங்கினா.
வேத்தடா ஓட்டு
முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு கோடனத்தம்பட்டி மீச ரவி அம்பலா. தேனி மாவட்டம் சின்னமனூர் கட்டவண்டி தனசேகரா. இரண்டாவதாக வெள்ளலூர் நாடு பெருமலைப்பட்டி முனிசாமி அப்பா அம்மா கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார் திருமலை MRK கண்ணா.
ஆப்ல. ஏற்கனவே இங்க பைக்கு கோளாரா தெரியுது.
நான்காவது உன்னதமா தேனி மாவட்டம் எட்டிப்பட்டி மனோஜ்குமார் கம்பம் மன்னாபுரம் சுவிச்சா.
லெஃப்ட்ல வச்சிருங்க, மாடை வச்சிருங்க. அண்ணே ஓட்டிங்கண்ணே. ரெண்டு மாடை ஓட்டி பின்னாடி வச்சு
ஐந்தாவது முன்னெடுத்தமான எட்டிமங்கலம் ஊராட்சி மன்றமா திருநெல்வேலி மாவட்ட வேளாண்மை எம் கண்ணா.
எடுத்து ஸ்லோ ஸ்லோ.
ஓட்டுங்க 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 ஓட்டுங்க.
ரெண்டாவது மாடு பின்னாடி பைக்கு. மூன்றாவது எம்ஆர் அவனியாபுரம் எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார். நான்காவது தேனி மாவட்டம் எம்சிபட்டி கப்பா. ஐந்தாவது திருநெல்வேலி மாவட்டம் வேலங்குளம்
ஓட்டிங்க.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நிறுவன தலைவர் புரட்சி தலைவருடைய பிறந்தநாள் விழா, மாண்புமிகு அம்மா அவருடைய பிறந்தநாள் விழா பந்தயா. வேலூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வெள்ளலூர் நாடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக போடுமா போடுமா போடுமா. முதலில் முதலாவதாக வெள்ளலூர் நாடு கோடகத்தம்பட்டி சி.கே. ரவி அம்பலா. சின்னமனூர் சேர்ந்த சட்டவண்டி கணேசேந்திரா ஓட்டி வருகிற சாரி அம்மாமதி. ரெண்டாவது மாடு முன்னேற்ற நாலு பேர் உனக்கு அறிவு இருக்கா? தோட்டத்துக்கு அமைச்சீங்களா? மூணாவது மாடு நாலாவது மாடு பிடிக்கா.
ஓட்டுங்க ஓட்டுங்க. வேகத்தில் ஸ்லோவாக பண்ணுறீங்க. ஓட்டுங்க
முனிசாமி எப்பா மாட்டீங்களா? இரண்டு வண்டிகள் தனியாக வேண்டுவாங்க. மூன்றாவது பிறகு அவனியாபுரம் எஸ்ஐஆர் மோகன் சாமிக்குமார் திருமலை எம்ஆர்கே கண்ணா. நான்காவது வேலங்கூர் எம் கண்ணனா தேனி மாவட்டம் எம்பி பட்டியா கந்த மன்னாபுரம் முனிசாவா.
ஓட்டுங்க லைட்டா. முன்னாடி போமா, போமா, முன்னாடி போங்க. எலியே வந்துருச்சுல.
தேனி மாவட்டம் இரண்டாவதாக வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி முனிசாமி அப்பா அம்மா டீச்சார்.
ஓட்டிங்க ஓட்டுங்க
ரைட் கொடி வாங்கிக்கிறீங்க. போடுப்பா போடுப்பா, நல்லா வேணும் வரகடிக்கப்பா.
ஓட்டுங்க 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 ஓட்டுங்க
லெப்ட் வரகடிக்கு பாருங்கப்பா, போடுங்க.
ஓட்டுங்க ஓட்டுங்க.
ரைட் வரகடிக்கு பாருங்க. ரைட் கொடி வாங்கிக்கிறீங்க, கொடி வாங்கிக்கிறீங்க.
அப்படியே நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க.
நடந்து முடிந்த பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் KR மோகன் சாமிக்குமார் திருமலை MRK கண்ணனா, தேனி மாவட்டம் என்டி பட்டியா வேலங்குளம் கண்ணனா.
ஓட்டுங்க. ஸ்டார்ட் பண்ணிக்கங்க. ஓட்டுங்க.
ரைட் மூணாவது அன்பு, மூணாவது அன்பு, நாலாவது கணேசன், அஞ்சாவது கணேசன்.
போயிருங்க போயிருங்க அப்படியே.